Hi friends, welcome to Santhosh Vlog. நம்ம இப்போது எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அறுபது அடி பிரிட்ஜு பக்கத்தில் இருக்கோங்க. பாருங்கள், இப்போ பக்கம் தான் போயிட்டுருக்கோம், அதை நெருங்கி போயிட்டுருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும். தெரியுது பார்த்தீங்களா? இதுதாங்க அறுபது அடி பிரிட்ஜு. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து இங்கே ஒரு படம் எடுத்தாங்க. அதாவது ரஜினி இது ஏற்கனவே ஒரு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அது இராணுவ வீரன் அப்படின்ட்டு ஒரு படம் எடுத்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த பிரிட்ஜியை தாங்கக்கூடிய ஒரு நாலு தூணு பார்க்கலாம் நம்ம. அந்த நாலு தூணு தான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ லைவில். நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த தூணு தான் இந்த நாலு இந்த பிரிட்ஜையே தாங்கி நிற்கிது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். நாலு தூணு இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ஸ்டெப்பு, அது மேலே ஏறி போகிறதுக்கு. வாங்க, அது ஏறி போகலாம். அதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த பிரிட்ஜ் அடிச்சு இந்த பிரிட்ஜ் அடிக்குள்ளே திடீர்னு ஒரு சத்தம் கேட்டிருந்தது, சல சல சலன்னு ஒரு சத்தம் கேட்டிருந்தது. அது என்னடா சத்தம் கேட்குதுன்னு அப்படின்னு நம்மளும் பக்கம் போயிட்டே இருந்தோம். அது வாங்க, அது என்ன சத்தம்னு பார்க்கலாம். என்ன சொல்கிறது, காதில் அப்படியே சத்தம், அந்த சத்தம் அப்படி சொல்கிறது ஒழிச்சிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அது என்னன்னு வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த அழகான காட்சி பதிவு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், இந்த தண்ணி பாருங்கள், எந்த பக்கம் இங்கே வந்துட்டுருக்கு, அது எங்கேருந்து வரும்னு தெரில. அதை வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த தண்ணி பாருங்கள், இந்த இதில் போயிட்டுருக்கு. இதில் போனால் அந்த பக்கம் முன்னாடி போனீங்கன்னா அப்படியே ஆறு இருக்கும், அதில் போய் கலந்துரும் பார்த்துக்கோங்க. வாங்க, நம்ம இதில் மேலே போய் ஏறி பார்ப்போம். அதாவது நம்ம அறுபது அடி பிரிட்ஜு மேலே போப்போம் பா போவோம் வாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம கரெக்டாக அதில் தடத்தில் மேலே ஏறி போயிட்டுருக்கோம். என்ன நாங்கள் காலை நனைச்சிட்டு வந்துட்டிங்களா, செருப்பில் ஏற சொல்கிறது ஸ்லிப் ஆகுது. அதாவது நீங்கள் இந்த பிரிட்ஜை பார்க்கணுன்னா வரும்போது கொஞ்சம் பார்த்து தான் வரணும். இது ஏன்னா ரொம்ப டேஞ்சரு, இது கொஞ்சம் ஆபத்தானதும் கூட. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க, இப்படி அந்த மோ சொல்கிறது மொதல் வீடியோவில் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது எங்கப்பா பிரிட்ஜு காணோம், அதே காணோம், சும்மா புரோட்டா உரம் அதை உரம்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் சொல்கிறது உண்மையான பதிவு தான். பொய்யான உங்களுக்கு ஏமாற்றணும் நமக்கு அது ஒரு எண்ணம் கிடையாது. அதுக்காகவே நான் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் எடுத்து. வாங்க, அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம் நம்ம. பாருங்கள், ஸ்டெப் பாருங்கள், இந்த பிரிட்ஜை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக ஸ்டெப் போட்டுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இப்போ தான் நம்ம ஏறி போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட அந்த பிரிட்ஜு பக்கம் வந்துட்டு நினைக்கிறேன். மூச்சு எடுத்துக்கிச்சுங்க, ஏறவே முடியல. நெட்டு குத்தலாக இருக்கா, அதனால் ஏறவே முடியல. பக்கம் வந்துட்டோம் கிட்டத்தட்ட. ஓ my God, இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. அதாவது இது என்ன ஒன்று ட்ரெயின் வரல, அதான் அந்த காட்சி பதிவு எடுக்க முடியல. பட் இருந்தாலும் நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த ரயில்வே ட்ராக் தண்டவாளம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கும் போதே கொஞ்சம் பெண்ட் ஆகுமா தெரியுதுங்களா? அதாவது ஒரே நேராக இல்லை, கொஞ்சம் வளைவாக்கமாக தெரியுது. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த அறுபது அடி பிரிட்ஜி, பார்த்துக்கோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள் எவ்வளோ ஆழம் பாருங்கள். ஓ my God, பா பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும், கிட்டத்தட்ட நாலு தூணு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு தூணு அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். வரும்போது காமிச்சிருப்பேன். மறக்காமல் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இன்னொரு அதிசயம் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. தயவுசெய்து நிறையா நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி விட்றீங்க, இல்லை தள்ளி விட்றீங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும், ஏன்னா நான் போடுற வீடியோ போடலாம் எல்லாமே கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் எடுத்து அப்லோட் பண்ணி போடுறேன். அதை தயவுசெய்து பாருங்கள். உங்களுக்கான ஒரு அதிசயம் இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு புதையலும் கூட சொல்லலாம். அது முழுசாக அந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் மாடுலாம் அப்படி மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். கும்பலாக எவ்வளோ அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு. எப்படி சொல்கிறது, கூட்டமாக, அது இணை பிரியாத ஒரு கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா. மனிதர்கள் கூட கொஞ்சம் வேற்றுமை ஒற்றுமை பார்ப்பாங்க, ஆனால் அதில் கூட கொஞ்சம் பிரித்து வச்சுருவாங்க. ஆனால் மாடு பாருங்கள், கலர்லேயும் சரி எதுலேயும் சரி அது பிரியாமல் ஒரு கூட்டமாக ஒற்றுமையாக இருக்குது பாருங்கள். அது கொஞ்சம் பாராட்டக்கூடிய விஷயந்தான். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ரயில்வே ட்ராக் மேலே நிச்சிட்ருக்கோம். ரயில் வரல, தப்பு சரி ரயில் வந்துச்சுன்னா நாம் அவ்வளோதான் க்ளோஸ். அதனால் இப்போது இந்த வீடியோ பதிவு பண்ணுறது எதுக்காகனா, சில நண்பர்கள் வந்து அறுபது அடி பிரிட்ஜே தெரியல, சும்மா புரோட்டா வரேன்னாங்க, சும்மா ரீல் விட்டுருக்கிற எல்லாம் வேஸ்ட்டுன்னாங்க. அவங்களுக்கான அந்த பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. நீங்கள் இன்னொரு காட்சி பதிவு, நீங்கள் இந்த வரைக்கும் நீங்கள் அழகான ஒரு காட்சி பதிவு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி என்ன காட்சி பதிவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டாக அந்த பக்கம் திரும்பி பார்த்தேங்க, இது வரைக்கும் நான் பார்க்காத ஒரு காட்சி பதிவு பார்த்துங்க. டேம் பாருங்கள், நல்லா தண்ணி தெரியும், அங்கேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே அழகாக இருக்குது. வாங்க நம்ம அங்கே போவோம். அதுவும் அந்த பாருங்கள், தடத்தில் தான், அந்த தடம் தான் போவோம் பாருங்கள். வழி பாருங்கள், அந்த தடத்தில் தான் போகணும். உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும், அந்த வழி தான் நம்ம போகணும். இந்த காட்சி பதிவு பார்க்கறது நல்லாயிருக்கு. அந்த தண்ணி தான் பாருங்கள், இந்த தண்ணி பாருங்கள், இவ்வளோ தண்ணி நிச்சிட்டு நிச்சிட்டு இருக்கு பாருங்க, நல்லா தேங்கி நிச்சிட்டு இருக்கு. அதாவது இது முழுக்க முழுக்க வந்து டவுனில் இருக்கிற மாதிரியே அந்த மழை பெஞ்சா டிச்சில் போய் அடிச்சு இங்கே டிச்சு தண்ணிலாம் கிடையாதுங்க. ஃபுல்லாக மழை பெஞ்சு, அதாவது காட்டில் இருந்து பியூரிஃபை எப்படி சொல்கிறது, பியூரிஃபை பண்ணி அங்கே வந்து தேங்கி நிற்கிற தண்ணி தான் சுத்தமான தண்ணி. அந்த தண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அங்கே ஒரு ஏரி கட்டிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட சொல்கிறது பல நூறு வருஷத்துக்கு நம்ம முன்னாடி கட்டின ஏரி, அது இன்னமும் ஸ்ட்ராங்காக அந்த ஏரி நிச்சிட்ருக்கு. அது வாங்க பார்ப்போம். கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டேமே பாதி அளவுக்கு நிறையக்கூடிய தண்ணி அங்கே இருக்குது. அது சொல்கிறது ஒரு மினி டேம்னே சொல்லலாம். வாங்க அதை நடந்து போவோம்.
நம்ம இப்போ வந்த வழியிலே அங்கே போய் பார்ப்போம். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அங்கெல்லாம் வந்து ஃபாரஸ்ட் இருந்தாங்க. நிறையா வந்து பசங்கள்லாம் மீன் பிடிக்க வந்து உளுந்து அதுக்குள்ளே உளுந்து செத்துறாங்க அப்படின்ட்டு நிறையா அங்கே ஃபாரஸ்ட் இருந்தாங்க. அதாவது மதிய நேரத்தில். இப்போ வந்து இப்போ யாரும் இல்லை. அதனால் நம்ம அங்கே போக போகிறோம். அங்கே வந்த படிக்கட்டில் நம்ம நடந்து போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம கீழே இறங்கி வந்துட்டோம் கிட்டத்தட்ட. இங்கே பாருங்கள், இந்தங்க அறுபது அடி பிரிட்ஜோடைய நாலு தூண் பார்த்தீங்க. எவ்வளோ புயல் மழை வந்தால் கூட இது தாங்கி நிற்குங்க. கிட்டத்தட்ட பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது அப்படி தாங்கி நிற்கிது. ஏன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இங்கிருந்து தான் ஒரு மேலே எகிர் குதிக்கிற அந்த காட்சி, சண்டை பயிற்சி, குதிரைங்க நிச்சிருக்கோம். அதெல்லாம் அந்த அந்த நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். படம் பார்க்கலாம் உங்களுக்கு நல்லா தெரியாது. இந்த அந்த அறுபது அடி பிரிட்ஜை நீங்கள் அப்போ பார்க்கலாம். ஏன்னா அந்த ரயில் அப்போ போயிட்டுருக்கும்போது பூட்டு, அதாவது அந்த பூட்டிசின்னு சொல்லுவாங்க, அதை அந்த இதுலேருந்து தான் மேலே இருந்து கீழே எகிரி குதிப்பார். அங்கெல்லாம் குதிரை நிச்சிருக்கோம், அங்கே எகிரி குதிப்பார். இங்கே ஒரு சண்டை காட்சி எடுத்திருக்காங்க, அதை மறக்காமல் பாருங்கள். ஏன்னா அந்த வீ அந்த வீடியோ அந்த படத்தில் இந்த அறுபது அடி பிரிட்ஜ் உங்களுக்கு கன்ஃபார்ம் தெரியும், தெரியாமல் இருக்காது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம அந்த ஏரியை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பாருங்கள், இது வந்து பேர் வந்து சப்பாத்தி கிளின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், முள் பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பார்த்துக்கோங்க. இது காலுக்குள்ளே ஏறிச்சுன்னா இருக்கிற இடமே தெரியாது. ஆனால் அது வலி சரியான வலியாக இருக்கும், பயங்கர வலியாக இருக்கும், கொடூரமாக இருக்கும். அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். இப்படி நீங்கள் காட்டு பகுதி வந்தீங்கன்னா பார்த்து போகணும், நிறையா இதெல்லாம் இருக்கும். இங்கே பாருங்கள், வா கூலிங்காக இருக்குது, நல்லா ஏசி மாதிரி ஜில்லு ஜில்லுன்னு இருக்குங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. அந்த ஏரியை நோக்கி தான் போயிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். அழகாக ஒரு பட்டாம்பூச்சி வேறு பாருங்கள், குறுக்கா குறுக்கா ஓடிட்டுருக்கு, பறந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், அடர்ந்த காட்டு பகுதியை அது தண்ணி பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், தண்ணியோட சத்தம் அப்படியே என் காது அப்படியே கிளி கிழிக்குது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பட் எங்கேப்பா நீங்கள் கேட்கலையே அப்படின்னீங்க. ஆனால் பட் எனக்கு நல்லா கேட்குதுங்க, ஏன்னா நான் லைவில் இருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஃபாரஸ்ட்டு, அதாவது அந்த ஃபாரஸ்ட்டு நடுவில் அதாவது இவ்வளோ பெரிய ஏரி இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நல்லாயிருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும், சும்மா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வாங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கலாம். ஆனால் பட்டு எப்படி சொல்கிறது, ஏதோ வேறு விசித்திரமாக ஏதோ பண்ணாமல் இருந்தால் சரி. நீங்கள் இங்கே பாருங்கள், அதாங்க பள்ளத்தாக்கு, தண்ணி நிறைஞ்சி போகிறத ஒரு பள்ளத்தாக்கு. இங்கே பாருங்கள், எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்களாம் தனியாக வரணுவே எனக்கு பயமாக இருக்கும். ஆனால் பட் இருந்தாலையும் உங்களுக்காக நான் வரேன்.
வா, பயம் உள்ளுக்குள்ளே அப்படியே எனக்கே பக்கு பக்குன்னு இருக்குதுங்க. தனியாக வர்றது அவ்வளோ தொலைவு லாங்கில் வரணும்ல. என்ன அங்கேருந்து பார்த்து ஒரு அஞ்சு மீட்டர் தான் இருக்கும், ஒரு அஞ்சு அடி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அழகான காட்சி பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த தண்ணி பாருங்கள், அந்த பாறையில் ஊற்றுது. இப்போ நம்ம அங்கே போக போகிறோம். கீழே இறங்கும்போது பார்த்து இறங்குங்க, ஏன்னா டேஞ்சரு, வலிக்கு விழுந்தா மண்டைக்கெல்லாம் உடஞ்சிரும். இங்கே பாருங்கள், இப்போ அந்த முள், ஓ my God, கடவுளே, செமையாக இருக்குது. வா, வேலைலாம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. அந்த தண்ணியோட காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், அழகான ஒரு பதிவு, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு மினி குற்றாலமே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. நானும் என்னமோன்னு நினச்சேன், இப்போ தாங்க நான் புதுசாக வரேன். இங்கே பாருங்க, பார்க்குறதே வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்க, வா, அட்டகாசமாக இருக்குது. வாங்க அப்படியே மேலே ஏறி பார்ப்போம். அதில் மேலே போகிறோங்க பாருங்க, பாசை இதில் காலை வச்சோன்னா வலி கூட்டுறோம். அது பாறைங்க வழுக்குது, பார்த்து ஏறணும். இங்கே பாருங்க, தண்ணி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா ஸ்லீப் ஆச்சுன்னா அவ்வளோதாங்க. ஏன்னா விழுந்தோம்னா அங்கே எப்படி சொல்கிறது, பின்னாடி மண்டைக்கு தான் அடி விழும். இங்கே இறங்கும் போது பார்த்து இறங்கணும். எல்லாம் ஃபுல்லாக பாசன், ஃபுல்லாக பாசையாக இருக்குது. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த தண்ணி காட்சியை பார்க்குறதுக்கு நம்ம வேலைலாம் இருக்குது. நம்ம அந்த டேம் பக்கம் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இன்னும் ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்தோம்னா செம்மையாக போயிருக்கோம் தண்ணி. இதில் இதில் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்க முடியாது, அதாவது நடந்து போயிருக்க முடியாது, அந்த அளவுக்கு டேஞ்சராக இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், இதுதாங்க, அதான் இது பேர் ஈச மரம்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்கிற, தொடப்பூச்சி தயார் பண்ணுறது. தொடப்பூச்சிலாம் நாங்கள் அப்போல்லாம் வந்து சின்ன வயசில் இது வெட்டிட்டு போய் ஒரு முள் மேலே அடித்து கிழிப்போம். இதுதான் சீங்கன்னு சொல்லுவோம், அதாவது ஈச மரம்னு சொல்லுவாங்க இது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. அது முள்ளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும் அப்படியே. இங்கே பாருங்கள், பக்கம் போகிறேன், நடக்க முடியல, சேர் மாட்டிக்கிச்சு வேறு காலில். இங்கே பாருங்கள், அந்த முள் தெரியுதுங்களா, ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இது நாங்கள் ஒரு முள் செடியில் போட்டு அடித்து இழுக்குவோம். இதுதான் தொடம்பு தயாரிக்கிறது. அதான் ஈச மரம் அது பேர். இங்கே பாருங்கள், நம்ம வந்துட்டோம். அழகான ஒரு காட்சி பதிவு, செம்மையாக இருக்குது. வா, தண்ணியிலே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம.
இங்கே பாருங்கள், மங்கி பாருங்கள், அங்கே உட்காந்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஓ இங்கே பாருங்கள், மீன் குஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குஞ்சு பாருங்கள் எப்படி ஓடுது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு பார்த்தோன்னே. அழகான மீன் குஞ்சு பாருங்கள், நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஜூம் பண்ணி பாருங்கள் பாருங்கள். ஆ வாங்க, இப்போ நம்ம டேம் பக்கம் வந்துட்டோம். அது பாருங்கள், தண்ணி ஜலிக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம் வெற்றிகரமாக நம்ம டேமுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், வா செம்மையாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த காட்சியை பார்க்குறதுக்கு வேலை வேலை இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதாங்க டேமு, மினி டேம் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வேலை வேலை இருக்குது. தண்ணி பாருங்கள், அந்த தலை ஒதுக்கி இருக்கும். நம்ம அந்த தலை ஒதுக்கி போக முடியாது, ஏன்னா நம்மளுக்கு பயம். ஏன்னா ஒண்டியாக போகிறதுக்கு, ஏன்னா ஃப்ரெண்டாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இந்த வியூவை பார்க்குறது செமையாக இருக்குது இல்லைங்களா? இந்த பக்கமும் காடு, இங்கே பாருங்க, இந்த பக்கம் காடு நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். சென்டரில் இவ்வளோ பெரிய ஏரி, இவ்வளோ பெரிய டேமு. அங்கே பாருங்க, மீன் துள்ளி இருக்கு பார்க்குறீங்க லைவில், செம்மையாக இருக்குது பாருங்கள். எனக்கே வேறு பக்க பக்கன்னு அடிச்சுக்குதுங்க, ஏன்னா வந்துடுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா பயம்தான். ஃப்ரெண்டோட வந்தால் ஜாலியாக இருந்திருக்கலாம். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் குளிச்சுட்டு போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸோட வந்து. பாருங்கள், சோப்புலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணி எப்படி சறுக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த காய்ச்சல் போகிறது வேலைலாம் இருக்குது. அங்கே பாவம் ஒரு மக்கி தனிமையில் உட்காந்துருக்குது பாவம். இங்கே பாருங்கள், இது கிட்டத்தட்ட தண்ணியெல்லாம் ஒரு ரெண்டு நாள் தண்ணி மேலே இருக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த அடி தலைக்கு நம்ம போகலாம், ஆனால் பட் நம்ம போக முடியாது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு போகிறேன். போனால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே நம்ம சொல்கிறது இந்த இடத்துல குளிச்சோம்னா செம்மையாக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். இன்னும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தால் வேலைலாம் என்ஜாய் பண்ணலாம். மறக்காமல் உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே சொல்கிறது இந்த வீடியோ பார்த்துட்டு தள்ளி விட்றாதீங்க, ஸ்கிப் பண்ணி விட்றாதீங்க. இங்கே பாருங்கள், மங்கி வேறு பாருங்கள், கேமரா நீட்னா பிடிங்கி ஓடி போயிடும். அங்கேருந்து பார்த்தா பக்கத்துலேயே பாருங்க அறுபது அடி பிரிட்ஜு. சும்மா கை கட்டினத்தோடவே அறுபது அடி பிரிட்ஜு அப்படி எட்டி பிடிச்சிடலாம். அந்த காட்சி செம்மையாக இருக்குது, வேலைலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஹாய் ஓடுது பாருங்கள், தண்ணியில் எப்படி ஓடுது பாருங்கள். வா செமையாக இருக்குது, பார்க்கறது நல்லா இருக்குது. இந்த வியூ காட்சி பார்த்து நல்லா இருக்குது. மறக்காமல் உங்களுக்கும் இந்த இடம் பிடிச்சிருந்தா மறக்காமல் வாங்க. நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்கு பாகல்பட்டி தான். பாகல்பட்டிலேருந்து நீங்கள் எங்கே வேணாலையும் நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது ஆஞ்சநேயர் போ அதாவது ஆஞ்சநேயர் கோயில் போகிற ரூட்டு இல்லை அறுபது அடி பிரிட்ஜு எங்கேன்னு கேட்டிங்கன்னா கரெக்ட் கண்டிப்பாக அந்த லொக்கேஷன் சொல்லுவாங்க. நீங்கள் வாங்க, ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். இந்த இடம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். அதாவது சொல்கிறது ஜில்லுன்னு ஒரு குளியல், சந்தோஷமான ஒரு லைஃபு, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் எனக்கு ஒரு மோட்டிவேஷன், ஒரு ஊக்கத்தவும். ஏன்னா நீங்கள் போன வீடியோவில் நான் போட்டிருப்பேன், அதோடைய லைக்கும் ஃபாலோஸ் பார்த்தா என்னுடைய ஊக்கத்தவும் அடுத்த வீடியோவுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டு தான் என்னுடைய அடுத்த வீடியோவுக்கு நான் உங்களுக்கு இப்போ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இருக்கிற நம்பிக்கையில் தான் நான் இருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ்.